Welcome to my Vasundhara Tamil channel. இன்றைக்கி வந்து சேமியா உப்புமா வந்து எப்படி பண்ணுறதுன்னு பண்ணி காட்ட போகிறேங்க. சேமியா உப்புமாவுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சுங்க. இப்போ 4 ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து 2 நிமிஷம் நல்லா சூடேறட்டும். எண்ணெய் 2 நிமிஷம் சூடாயிருச்சுங்க. இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ணிய கடுகு சேர்த்திடலாம். 7 பீஸு முந்திரி பருப்பு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துடலாம். நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பெரிய ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், இதை சேர்த்துடலாம். 3 பச்சை மிளகாய் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆனியன் ப்ரௌன் ஆக்கிறதுக்கு பாருங்கள், இப்படி சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துருங்க. சால்ட்டு சேர்த்துனதுக்கப்புறம் கலந்து விடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி 1/2 டேபிள் ஸ்பூனு ஜிஞ்சர் பேஸ்ட்டு சேர்த்துருங்க. இதையும் நல்லா கலந்து விடுங்க. ஒரு தக்காளி சேர்த்துருங்க. தக்காளியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து கேரட் 1 கப்பு, இது வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துடலாம். இந்த கறிவேப்பிலை வந்து கடைசியாக தாங்க போடணும், இப்போ நான் போட மாட்டேன். இதை மட்டும் நல்லா கலந்து விடலாம். இப்படி நல்லா கலந்து விட்டுக்கோங்க, அப்போ தான் பூரா நல்லா மிக்ஸ் ஆகும். சால்ட் 1 டீஸ்பூனு சேர்த்துருங்க. இதையும் நல்லா கலந்து விடுங்க. பச்சை பட்டாணி 1 கப்பு, இது நல்லா அலம்பிட்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இதையும் நல்லா கலந்து விடலாம். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் குக் ஆகட்டும். ஸ்டீம் கொஞ்சம் குறைச்சி வச்சுருங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஸ்டீம் வந்து இந்த மாதிரி கம்மியாக வச்சோம்னா தான் இந்த கேரட்டு, இந்த பச்சை பட்டாணி, கிரீன் பட்டாணி இது எல்லாமே நல்லா குக் ஆகிடும். இப்போ நல்லா இப்படி கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, நல்லாவே குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருங்க. இதையும் நல்லா இப்படி கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. தண்ணி வந்து 1.5 கிளாஸ் சேர்த்துக்கலாம், 1.5 டம்ளரு. இதையும் நல்லா கலந்து விடுங்க. உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. வந்து நம்ம கறிவேப்பிலை சேர்த்துடணும்.
நல்லா ஃப்ளேவர் நல்லா எடுத்து கொடுக்கும் இது. கறிவேப்பிலை இப்போ சேர்த்தணும்னா இப்போ இது பிளேட் போட்டு மூடிடுவோம். 5 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டுங்க. 5 நிமிஷம் ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம சேமியா சேர்த்துருவோம். 250 கிராமு நான் சேமியா எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் ஸ்டீம் வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் ஆகிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வாவ், சேமியா உப்புமா வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எல்லாருக்குமே சேமியா உப்புமா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சேமியா உப்புமா வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் தனியாக தழை ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த சேமியா உப்புமா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.